வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி பதினெட்டாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையினுடைய தாக்கங்களானது கும்பராசி நேயர்களுக்கு எப்படிலாம் இருக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது புதுவிதமான பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்க போகின்றதா, இல்லை கடந்த சில காலங்களாகவே அவர்கள் கஷ்டப்பட்ட அந்த துன்பங்களும் அந்த பண பிரச்சனைகளையுமே வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் சந்திக்க போகின்றார்களா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை கும்பராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கும்பராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களானது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இவர்களுக்கு இந்த பிப்ரவரி பதினெட்டாம் தேதி அன்று ஏற்படக்கூடிய இந்த கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையினுடைய தாக்கங்களானது இவர்களுக்கு சாதகமா பாதகமா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா அவர்களுடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ அதனால் அவர்களுடைய கிரக நிலைகளானது எப்படி காணப்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி உங்களுடைய ராசியிலேயே வந்து பார்த்திங்கன்னா சஞ்சரிக்க இருக்கிறாரு. அவரோடு பகை கிரகமான சூரியனும் உடன் இணைந்திருப்பதனால உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா முழு கவனங்களானது தேவை. இரண்டில் இருக்கக்கூடிய ராகுவால் பொருளாதார நிலைகளானது திருப்திகரமாகவே வந்து இருக்கும். ஆனாலுமே மனக்குழப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. திடீர் திடீரென குணங்களில் மாற்றங்களும் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் தடுமாற்றங்களானது வரலாம். எதிர்மறை சிந்தனைகளானது உங்களுக்கு உருவாகுங்க. சனி மற்றும் சூரியனுக்குரிய வழிபாடுகளோடு குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகளையும் மேற்கொள்வது நல்லது. இந்த காலகட்டங்கள் முழுவதுமே கும்பராசியில் சூரியன் சனியினுடைய சேர்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனி சப்தம அதிபதி சூரியனுடன் இணைந்திருப்பது அவ்வளவு நல்லதல்ல. வாழ்க்கை துணையோடு பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வருமானங்கள் பல வழிகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா செலவாகும். அதேபோல் குடும்ப சுமைகளும் உங்களுக்கு கூடும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகளானது திடீரென மாற்றப்படலாம். அனுபவஸ்தாரர்களினுடைய ஆலோசனைகளை கேட்டு நடப்பதன் மூலமாகவே அன்றாட வாழ்க்கையை நன்றாக அமைத்துக் கொள்ள இயலும். ஆரோக்கிய தொல்லைகளானது அதிகரிக்கலாம். ஜீரண உறுப்புகள் சம்பந்தப்பட்ட தொல்லைகளானது ஏற்படலாம். கவனங்கள் தேவை. அதே போல இந்த மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மாசி ஒன்பதாம் தேதி என்று வக்ர நிவர்த்தி ஆகின்றார். உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானாதிபதியான செவ்வாய் தொழில் ஸ்தானாதிபதியாகவும் விளங்குவர். அவர் பலம் பெறக்கூடிய இந்த நேரங்கள் ஒரு பொன்னான நேரங்களாகும். புதிய திருப்பங்கள் பலவுமே வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. புனித பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும்.
வருமான பற்றாக்குறையானது வந்து பார்த்தீங்கன்னா அகலுங்க. நினைத்த நேரத்தில் நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். நிகழ்கால தேவைகள் படிப்படியாகவே வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தியாகும். புதிய ஒப்பந்தங்கள் அடிக்கடி வந்து சேரும். புகழ்மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாகவே இருந்து பல நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பர். மாசி பதினான்காம் தேதி அன்று மீனராசிக்கு செல்லக்கூடிய புதன் அங்கு நீச்சம் பெறுகின்றார். உங்களுடைய ராசிக்கு பஞ்சம அஷ்டமாதிபதியானவர் புதன். அஷ்டமாதிபதி நீச்சம் பெறுவது நன்மைதான் என்றாலுமே பஞ்சமாதிபதியாகவும் அல்லவா புதன் விளங்குகின்றார். அதனால நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறக்கூடிய நேரங்கள் இது அப்படின்னு தாங்க சொல்லணும். பிள்ளைகளுடைய வழியில் பெருமைக்குரிய தகவலானது கிடைக்கும். அவர்கள் தானாகவே சில முடிவுகளை எடுத்து உங்களுக்கு மனக்கவலை தரும் விதமாக வந்து பார்த்திங்கன்னா நடந்து கொள்வர். பூர்வீக சொத்துக்களை விற்பதில் சில பிரச்சனைகளானது வரலாம். எதையுமே எளிதில் செய்ய இயலாது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைப்பதில் தாமதங்களானது ஏற்படுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகளானது கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட தூரத்திற்கான மாறுதலும் கிடைக்குங்க. மாணவ மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நினைத்த இலக்கை அடைய முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றியானது கிடைக்கும். நிலையான வருமானத்திற்கு வழியமைத்தும் கொள்வீர். அனைத்து காரியங்களிலும் வெற்றியானது உண்டாகுங்க. பணவரவானது மகிழ்ச்சி தருவதாகவே உங்களுக்கு இருக்கும். புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகுங்க. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டங்களும் அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளானது ஏற்படுங்க. பெண்களால் பொருள் சேர்க்கையானது உண்டாகும். ஆனாலுமே உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் கூடுமானவரை அளவோடு பேசவும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அளவில் கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதனால ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதும் நல்லது. குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும். நண்பர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளும் கிடைக்குங்க. நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்களானது ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளானது கிடைக்கும். ஆனாலுமே பணிச்சுமைகள் அதிகரிக்கவே செய்யுங்க. சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் உதவிகரமாகவே வந்து இருப்பார்கள். சிலருக்கு வேலையில் இடமாற்றங்களும் ஊர் மாற்றங்களும் ஏற்பட வாய்ப்புகளானது உண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைகள் அதிகரிப்பதுடன் லாபங்களும் படிப்படியாகவே வந்து உயரும். ஆனால் முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தங்களை செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மூலமாக ஆதாயங்களானது ஏற்படும். மேலுமே தொழில் தொடர்பான விஷயங்களில் தீர ஆலோசித்து ஒரு முடிவிற்கு வருவீர்கள். பலராலுமே செய்ய முடியாத காரியங்களை வெற்றிகரமாகவே முடிக்கக்கூடிய நிலைகளானது வரலாங்க. பணவரவானது திருப்தியை கொடுக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கானது காணப்படுங்க. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான அலைச்சலானது உங்களுக்கு இருக்கும். வாடிக்கையாளர்களிடம் சாமர்த்தியமாக பேசுவதன் மூலமாக வியாபார வளர்ச்சியும் நீங்கள் பெறலாம். அடுத்தவர்கள் கூறக்கூடிய ஆலோசனைகளை ஏற்கும்போது கவனங்களும் தேவை.
அவற்றை ஆராய்ந்து பார்த்து செய்வது நல்லது. உத்தியோகஸ்தாரர்கள் கூடுதலாகவே உழைக்க வேண்டியும் இருக்கும். வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேலைகளானது இப்பொழுது கிடைக்கலாங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் கூடுதல் வருமானங்களும் கிடைக்கும். முக்கிய நபர்களினுடைய அறிமுகத்தினால நன்மைகளும் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான நிலைகளானது காணப்படுங்க. பிள்ளைகளுக்காக கூடுதல் நேரங்களை வந்து செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கு. பெண்களுக்கு பணவரவானது அதிகரிக்குங்க. எந்த ஒரு காரியங்களும் லாபகரமாய் நடந்து முடியும். செயல்திறன்களானது கூடுங்க. மாணவர்களுக்கு பாடங்களை மனநிறைவுடன் படிப்பீர்கள். கூடுதல் மதிப்பெண் பெற மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளானது வெற்றியடையும். கலைஞர்கள் உற்சாகமுடன் செயல்பட்டு கொடுத்த வாக்கினை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றி விடுவீர்கள். பணவரவானது உங்களுக்கு தாராளமாகவே வந்து இருக்கும். தேவையான பட வாய்ப்புகளானது வரும். அரசியலில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளானது நிலவுங்க. குறிப்பிட்ட சிலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக பேசுவார்கள். நற்காரியங்களில் ஈடுபட்டு பேரும் புகழும் கிடைக்க பெறுவீர். மேலுமே இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயணங்கள் செல்ல நேரிடலாம். வாக்கு வன்மையினால் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது விலகுங்க. பணியாட்கள் மூலமாகவே காரிய அனுகூலங்களும் உங்களுக்கு ஏற்படும். சரக்குகளை பாதுகாப்பாக வைப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்புகளானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. எந்திரங்களை இயக்குபவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலங்களும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையுடன் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுவார்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்களானது நீங்கும். இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். சாமர்த்தியமான பேச்சின் மூலமாகவே எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். தொழில் வியாபாரத்திற்கு தேவையான பண உதவிகளானது இப்பொழுது கிடைக்கலாம். மேலுமே குடும்பத்தில் தந்தை மற்றும் சகோதரர்களுடைய வகையில் கடந்த காலங்களில் உங்களுக்குள் இருந்த மனவேற்றுமைகளை விலக்குவதற்கான மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். பூர்வ புண்ணிய சொத்துக்களில் வம்பு வழக்குகள் எதுவாக இருந்தாலுமே அனுகூலமான தீர்வுகளும் உண்டாகுங்க. விட்டு கொடுத்து வாழ்ந்தால் நலங்களானது கிடைக்கும். அடுத்தவர்களினுடைய நட்பை வந்து பார்த்தீங்கன்னா கெடுத்து கொள்ள வேண்டாம். உத்தியோகஸ்தரர்கள் நல்ல முறையில் பணிகளை செய்து முடிப்பீர்கள். திருப்தியான மனப்போக்கானது உங்களுக்கு உண்டாகுங்க. அடுத்தவர்களினுடைய கருத்துக்கு இடம் கொடுக்காமல் நீங்களே முடிவெடுத்து கொண்டால் பிரச்சனைகளுக்கு இடமே இல்லை. அதேபோல் மகிழ்ச்சியான நிகழ்வுகளானது நடக்குங்க. பதவி உயர்வை எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களானது அனுகூலமான தகவலானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில் உள்ள அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலுமே உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த விஷயங்கள் நல்லபடியாக ஒவ்வொன்றாகவே நடந்தேறும் என்பதில் ஐயம் வேண்டாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அக்கம் பக்கத்தினரை கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. தூக்கமின்மையானது உங்களுக்கு ஏற்படும். மனதில் தேவையில்லாத கற்பனைகளை வளர்த்து கொள்ள வேண்டாம். சுத்தமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகரமாக நடக்கும். சிலர் உங்களுக்கு உறுதுணையாகவும் இருப்பார்கள். அவர்களுடைய திறமையை நீங்கள் பாராட்டி அவர்களுக்கு சன்மானமும் உங்களுடைய கையாலேயே வழங்குவீர் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.